ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Ayynar thunai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே வெக்ஸ் ஆகி போய் இருக்காங்க சோழன். ஐ இப்போமே நிலா வந்துட்டு நம்மளை சுத்தமாகவே கண்டுக்கவே மாட்டேன்றாளே, இது இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதே வேகத்தோடு போயிட்டு ஸோ சேரன் கிட்ட சொல்கிறாங்க, அண்ணா என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இதுக்கப்புறம் நிலா உன்னை அண்ணன்னு கூப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா இப்படி சொல்கிற, நீ தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிடுறதுனால அவ என்ன புருஷனாவே நினைக்க மாட்டேன்றா, தயவு செஞ்சு இதுக்கப்புறம் அவளை அண்ணான்னு கூப்பிடவே விடாத, என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே சேரனும் சரி இதுக்கப்புறம் நம்மளால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிலா வராங்க. இங்கே பார்ப்பான், இதுக்கப்புறம் நீ என்ன அண்ணான்னு கூப்பிடாது அப்படின்றாங்க. என்னாச்சுன்னு நான் நான் இங்கே வந்ததுனாலேருந்து தாயா தந்தையா அதுக்கப்புறம் மொத்தம் அண்ணாவா நீ உங்களை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்களே இப்படி சொன்னால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரனை பார்த்து நிலா ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அது கேட்ட உடனே சோழன் வந்துட்டு உங்கள் அண்ணா வந்து திருவண்ணாமலையில் இருக்காங்க, அவங்கள தான் நீங்கள் அண்ணான்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே நிலா இன்னமும் பயங்கரமாக அழ ஆரம்பிச்சுறாங்க. உடனே சேரன் வந்துட்டு நீ எதுக்காகப்பா அழுற, நீ அழாத, நான் உனக்கு இருக்கேன், நீ என்ன நீ அண்ணாவை என்னவே கூப்பிடு, நான் எப்பவுமே உனக்கு நீ தான் என்னோட தங்கச்சி, உனக்கு ஒரு குழந்தை பிறந்தா கூட தாய் மாமா சீரு நான் தான்ப்பா செய்வேன், நீ கவலைப்படாத அழாத அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே சோழன் வந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகி தலையில் அடிச்சுக்கிறாங்க. நிலா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு உள்ளே போகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போது நம்ம பார்க்கலாம்.